appam இல்லை, எல்லா சாப்பாடும் சாப்பிடலாம். ரெண்டு ஜோடி appam சாப்பிட்டோம்னா வயிறு நிரம்பிடும்.
தோசை, மசாலா தோசை,
மற்றது சாதாரண தோசை இருக்கு, எல்லாமே வந்து இருக்கு.
சாதாரண தோசை. ஓமன்.
உங்களுக்கு இப்ப பாருங்க, இதை உள்ளுக்கு வந்தோடனே உள்ளுக்கு இருந்து சாப்பிடணும் போல ஒரு உணர்வு ஒன்று இருக்கு பாருங்க.
உடனே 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 செய்து உடனே வழங்கினேன்.
ஆரோக்கிய உணவகமானது சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. முதலில் விருந்தினர்கள் மாலை அணிவித்து நிகழ்வுக்கு வரவேற்கப்படுகின்றனர். தொடர்ந்து சமுர்த்தி ஆரோக்கிய உணவகத்தை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைப்பதற்காக அதிதிகளை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்டா, Chavakachcheri யில ஆரோக்கிய உணவகத்துல நிக்கிறேன். கேள்வி கொண்டு இருந்தது, Chavakachcheri யில் எங்க நாங்க சுட சுட சாப்பிடலாம்னு சொல்லி.
பிரதேச செயலகத்தின் சமுத்தியால வந்து ஒரு ஆரோக்கிய உணவகம் Chavakachcheri யில ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா Chavakachcheri பிரதேச செயலகத்துக்கு முன்பகுதியில A9 வீதியோரமாக இந்த ஆரோக்கிய உணவகம் திறக்கப்பட்டிருக்கிறது. இங்க வேலை செய்கிறார்களை பாத்தீங்கன்னு சொன்னா சமுத்தி பயனாளிகள் வேலைக்காக அமர்த்தப்பட்டிருக்கிறார். வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்ற அதே நேரத்துல இங்க ஆரோக்கியமான உணவுகளும் வழங்கப்பட்டிருக்கு. பெருமளவான வாடிக்கையாளர்கள் இங்க வந்து உணவுகளை வாங்கி சாப்பிட்றதை நாங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நாங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் இப்ப தொடர்ந்து பார்ப்போம். யார் நிற்கிறேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பன்னி பழக்கம் அக்காவும் வந்து நிற்கிறேன். நீண்ட நாளாகவே நான் யாழ்ப்பாணத்துக்கு வாங்க வாங்க வீடியோ எடுப்போம்னு சொன்னா இப்ப யாழ்ப்பாணத்துக்கு இந்த பக்கமா திரும்பி பார்க்க இல்லை. முதல் வந்து அடிக்கடி வந்து யாழ்ப்பாணத்துல நிறைய வீடியோக்கள் வந்து போட்டது. ஆனா இப்ப வாங்க வேண்டியதுன்னா அவருக்கு நேரம் இல்லையே இங்க வாரதுக்கு.
இப்போ கொஞ்சம் போக்குவரத்து பிரச்சனைகள் அது ரெண்டு கொஞ்சம் அதால பிரச்சனை.
இன்றைக்கு வந்து இதால போய்க்க வந்து வாங்க ஒரு appam சாப்பிட்டு போவோம்னு சொன்னதை இதை சாப்பிட்டு ஆரோக்கிய உணவகத்துல புதுசாக திறந்தால வந்து வந்துட்டார். எப்படி appam இருந்தது?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. உண்மையா appam இல்லை, எல்லா சாப்பாடும் சாப்பிடலாம்.
நல்லா இருந்தது.
ரெண்டு ஜோடி appam சாப்பிட்டோம்னா வயிறு நிரம்பிடும்.
ரெண்டு சொல்லி சாப்பிடணும் இருந்தாங்க.
அதான் பிரச்சனை.
எப்படி இருந்தா appam?
உண்மையிலே நல்லா இருந்தது. செய்முறை எல்லாமே பார்த்துனாங்க, இன்னுமே நல்லா இருந்தது. மற்றது இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா பெண்களை வந்து ஊக்குவிக்கிற மூலமாகவும் இருக்கு.
அதான் விலை.
இப்ப நான் ஒரு ஐயாவை சந்திக்க போறேன். ஐயா வந்து என்னவா இருக்கிறீங்க நீங்கள்?
நான் வந்து இந்த பிரதேச Chavakachcheri பிரதேச கட்டுப்பாட்டு தலைவர்,
சமுத்தி கட்டுப்பாட்டு சேவை தலைவராக இருக்கிறீங்க, பிரதேச தலைவராக இருக்கிறீங்க.
பிரதேச தலைவர். ஆமாம் ஆமாம்.
என்ன மாதிரி இந்த உணவகத்துல எப்படி இருக்கு? நீங்க நடுவில் வந்து பார்க்க.
இது வந்து இது என்னன்னு சொன்னா, இது எங்களோட ஒவ்வொரு ஜிஎஸ் பிரிவிலையும் சமுத்தியில பயனாளி எல்லாம் கொஞ்சம் 5 தெரிவு செய்து அவைகளுக்கு சுயதொழில் வாய்ப்பு கொடுக்கறதுக்காக அவைகளுக்கு முதற்கட்டமா எல்லா தேவையான உபகரணங்கள் அவ்வளத்தையும் வாழ்வாதாரம் என்ற முறைப்படியில் அவரை கொடுத்துட்டு அவைகளுக்கு ஒரு இடத்தை எங்களோட டிஎஸ் நல்லவர் கொடுக்க வந்தவர் அவற்றை பெரும் முயற்சியால ஒரு கட்டடத்தொண்டை கட்டி இதுல 5 பேருக்கும் 5 இடம் கொடுத்துருக்கு.
ம் ஓ ஓ 5 பேருக்கு.
5 பேருக்கு அது வாழ்வாதார முறைப்படி கொடுத்துருக்கு. அவைகளுக்கு முதற்கட்டமா முழு உபகரணங்களும் சுய தொழில் இதில் இருக்கு.
ஓ
அதை வச்சுக்கொண்டு அவைகள் தங்களோட பொருட்களை தாங்களே கொண்டு தாங்களே வியாபாரம் செய்து வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி அதுல வார லாபம் முழுக்க அவைகளுக்கு தான் வாரம் முழுக்க.
ம் ம் வரலாம் எல்லாம் வைங்க.
ஆனால் அவைகள் வந்து தங்களுக்கென்று ஒரு வேலையாலோ தொழிலாளியோ வைக்காமல் தாங்களே செய்து தாங்களே சிறந்த உணவுகளை சிறந்த முறைப்படி வழங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ ஓ ஆ
தரமானதாகவும் சுடச்சுடவும் சுட சுட விசேடமா தரமானதும் சுடச்சுடவும் தங்களோட இது சொந்தம் இதிலேயே தாங்களே செய்து கொடுக்கணும்.
சுட சுட கிடைக்கும், அதான் விசேடம். ம் சுட சுடவும் கிடைக்குது. ஆ ஆ சரி சரி சரி.
மற்ற காலம்பரை 8:30 இருந்து 6:30 மணியிலிருந்து இரவு 8:30 மணி வரைக்கும் இது திறந்திருக்கும்.
ம் ம்
மற்ற நாலாம் அந்த 7 நாளும் அப்படியே தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்குது.
ம்
மற்ற ஒரு நல்ல தரமான உணவுகளை இங்கே வாங்கக்கூடியதா இருக்கும்.
ம் ம்
அதே நேரம் இங்கே ஸ்பெஷலாக வந்து சனிக்கிழமையில பச்சை குழம்பு கொண்டு செய்து மத்தியானம் கொடுப்படும்.
பிரியாணி. ஆ ஆ ம் ஆ ஆ
அதோட புரியாணி அது திங்கள் புதன் வழங்கப்படுவது. மற்ற அப்பம்னு சொல்லுவாங்க, பாலப்பம், முட்டையப்பம், பிளெயின் அப்பங்கள் வழங்கப்படுது.
ம் ம்
இப்போ மற்றது சிக்கன் பிரியாணிகள், வடை எல்லாம் உடனே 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 செய்து உடனே வழங்கின.
ம் ம் சுட வடை.
மற்ற
மற்ற தோற்றத்தை பார்க்கவும் நல்ல வடிவா இருக்கு. எல்லாம் இயற்கையாக மட்டையால செய்து கொண்டு
மத்தியால வழங்கியிருக்கு. மற்ற ஆரோக்கியமான உணவை வழங்கணுமென்றதுக்காகத்தான் இந்த ஆரோக்கியாண்ட பேர்ல இதை நாங்கள் திறந்திருக்கோம்.
ம். ரெண்டு நோக்கம் ஒன்று வந்து வேலை வாய்ப்புகளும் கொடுப்பது, அடுத்து ஆரோக்கியமான உணவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கு.
கொடுப்பது வாழ்வாதாரம் என்று கொடுத்து ஆரோக்கியமான உணவுகளையும் இங்கே வழங்கக்கூடியதாக இருக்குது.
எப்படி விற்பனைகள் எப்படி இருக்கு?
மற்ற இங்கே வேலை விற்பனையெல்லாம் மற்ற இடங்களை விட இங்கே ஒரு தன்மையான ஒரு விலை வந்து ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட விலை மாதிரி, வெளியில விலை கூட, இங்கே ஒரு சகாய விலைக்கு பொருட்களை கொடுக்கக்கூடிய மாதிரி
என்ன விலைக்கு விற்கணும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. என்ன அது எவ்வளவு நிறைக்கு அதை கொடுக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சகாயமான விலைக்கு கவர்மெண்ட் இருக்கு. மற்ற சகாயமான விலையும் அதனால எல்லா மக்களும் இங்கே கூட வந்து மற்ற கடைகளை விட்டு இங்கே கூட வெறியின வந்து எல்லா மக்களும் மற்ற இங்கே வேலை செய்கிற ஆட்கள் முழு பேரும் சுகாதார இது வாங்கி மெடிக்கல் முடிச்சு தான் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஓ. ம். ஓ. ம். ம்.
அப்படி வழங்கப்பட்டிருக்கு. மற்ற தாங்கள்
இப்ப பாருங்க, இதை உள்ளுக்கு வந்தோடனே உள்ளுக்கு இருந்து சாப்பிடணும் போல ஒரு உணர்வு ஒன்று இருக்கு பாருங்க. அந்த இயற்கையான முறையில வந்து செய்திருக்கிறேன் பாருங்க. நம்ம பெரமட்டியை கொண்டு எல்லாம் வெறிஞ்சு வந்து சூப்பரா வந்து இருக்கு இந்த இடம்.
மற்ற அவைகளுக்கெல்லாம் சமுத்தியால அந்த உடையும் கொடுத்து அதுக்கான ஒரு தொப்பியல் எல்லாம் அந்த எல்லாமே வழங்கி கொடுத்துருக்கு.
ம். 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 உடையெல்லாம் கொடுத்துரு. ஆ ஆ இது என்ன இதுல இதை ஒட்டி இருக்கு? என்ன இது?
இது வந்து அவைகள் வந்து ஒரு தங்களோட
ஆ
பொது சுகாதார வைத்தியர்கிட்ட அந்த இந்த தொழில் செய்கிறதுக்கு அந்த சர்டிஃபிகேட் கொடுத்து அந்த இதன்படி செய்து கொண்டிருக்கீங்க.
ஆ சர்டிஃபிகேட் ஒன்று இருக்கும். ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி.
ஏன்னா சில பேருக்கு ஏதாவது வருத்தங்கள் அப்படி இருந்தால் செய்ய இயலாது.
ஓ. ஆ சரி சரி. ஆ எல்லாருக்கும் சான்றிதழ் கொடுக்கப்படாது.
அதுக்காக தான் இந்த சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சு செய்து கொண்டிருக்கோம். முழு பேருக்கும் இந்த செயல் செய்கிற முழு பேருக்கும் சான்றிதழ் வழங்கி அந்த சான்றிதழ் மூலம் செய்து கொண்டிருக்கோம்.
ம். ஆ ஆ மற்ற இது என்ன இங்கே வந்து நீங்கள் லஞ்ச் இட்டதில் ஒன்றும் பாவிக்கிறீங்க, வாழையில வச்சிருக்கிறீங்க.
இங்கே இப்ப வந்து அதாவது இப்ப லஞ்சிட்டு ஷாப்பிங் பேக்கை தடை செய்திருக்கு.
ஓ ஓ.
அது இப்போ ஒரு வருஷம் 14ஆவது வேலை செய்து இந்த வேலிசன் கூட அதை தடை செய்யணும்னு சொன்னது.
ஆ நீங்கள் அதுக்கு முன்னுதாரணமாக நீங்கள் முதலே வாழை இலையிலே கொடுக்க துவங்கிட்டீங்க.
அந்த ஏன்னா நாங்கள் வேலிசனோடு இணைஞ்சு வேலை செய்து கொண்டிருக்கோம்.
ஆ சரி சரி.
இங்கே பக்க தலைவர் வேல் செய்யலையும் அப்ப அதுலேயும் இதுலேயும் இருக்கக்கூடிய நாங்கள் அதை முன்னுரிமைப்படுத்த வேண்டும்.
ஓ. ஆ ஓ.
தனியாக வாழையிலேயே பயன்படுத்தி வாழையிலேயே கட்டி கொடுக்கணும்னு சொல்லி லஞ்சிட்டுன்றதை தடை செய்து இருக்குது.
ம். ஆ ஆ சரி சரி. ஆ சரி சரி.
மற்ற
அதை காட்டுங்க. ம்.
இதுவும் கட்டுறதுக்கும் அப்படித்தான்.
ம்.
மற்ற இங்க வந்து வாரவியல் ஒரு விலைப்பட்டியலை தாங்களே பார்த்து அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ ஆ விலைப்படி எல்லாம் இதுலேயே போட்டிருக்கு.
விலைப்பட்டியல் அந்த நிறையலையும் போட்டு ஆமாம் ஆமாம் ஒவ்வொரு இது இந்த ரயில இந்த விலை இந்த பொருள் இப்படி இருக்குன்னு சொல்லி ஏன்னா வாரவேல் டக்குன்னு பார்த்துட்டு ஓ இந்த விலைக்கு நாங்கள் எடுக்கலாம் அப்படி.
ஆ நிறையும் போட்டுருக்கிறீங்க. என்ன ஒரு ஒன்று வந்த குளத்துல இருக்கணுமான்னு சொல்லி நிறையும் போட்டப்பட்டிருக்கு பாருங்க. ஆ ஆ சரி சரி. ஆ சரி சரி.
மற்ற எல்லாம் அந்தந்த நீட்டில் ஒரு அழகான ஒரு சுகாதார முறைப்படியை கொடுக்க செய்துகிட்டு கையெழுத்து கொண்டு அவைகளுக்கு தங்களோட பாத்திரங்களை இங்கே கழுவுறதுக்கு புறம்பாகவும் வார உணவு சாப்பிட்டு பயனாளிகள் வந்து அவைகளுக்கு உள்ளுக்க வராமல் அவைகள் புறம்பாகவும் கழுவுறதுக்கான ரெண்டு இடங்கள் செட்டப் பண்ணி கொடுத்து உள்ளுக்குள்ள எல்லாம் அவைகளுக்கு தனித்தனி மீட்டர்கள் எல்லாம் பூட்டி கொடுத்துருக்கு.
ஆ ஓ ஓ இங்கே பார்த்தீங்கன்னா கைகளோட இடம் வந்து வச்சிருக்கேன். ஓ. அப்புறம் ஆ சரி. ஆ ஆ ஆ
ஏன்னா இனி அவைகளுக்கு தங்களோட கரண்ட் பில்லை தனியாக பிரிக்கிறதுக்கு இது இல்லாமல் அவைய இந்த இது செய்யறதுக்கு தனித்தனியாக.
ம். ஓ. தனித்தனியாகவே கொடுத்துருக்கீங்க அவங்களோட அனுபவத்தை.
சாப்பாடு சுட சுட நல்ல எங்களோட பாரம்பரியத்தோட அப்படியான உணவுகள் கிடைக்குது.
ம்
அதுவும் சுட சுட கிடைக்கிறபடியாக எங்களுக்கு அந்த டேஸ்ட்டுகள் அது இது எல்லாமே நல்லா இருக்குது.
ம்
விலையிலும் வந்து மற்ற இடங்களோட ஒப்படைக்க குறைவாக தான் இருக்குது இங்கே.
ம் ம் ம்
இப்போ எங்களுக்கு என்னென்னு சொல்கிறது, எந்த நேரம் வந்தாலும் எந்த உணவுனா எடுத்து கொண்டு போகலாம் உடனுக்குடனே.
ம்
இப்போ அதால் நல்லா இருக்குது, எல்லா விதத்துலையும் நல்லா இருக்குது.
ம் ம்.
இப்போ இங்கே வந்து சாப்பிட்றான்னு இல்லாமல் வெளியே எடுத்து கொண்டு போகக்கூடிய இருக்குது, நல்லா இருக்குது.
ஆமாம் ஆமாம். இங்கே சாப்பாடுகள் வந்து வாழை இலையெல்லாம் வந்து பரிமாறப்படும். பாருங்க, இதுல இங்கே வந்து நாங்கள் லஞ்சிட்டதெல்லாம் பயன்படுத்துற இல்லை, வாழை இலையிலேயே வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுறது இங்கே ஒரு சிறப்பு அம்சமா இருக்கு. அக்கா, அவங்களோட தோசையில என்ன தோசை இருக்கு?
அண்ணா இது வந்து முட்டை தோசை,
ஓ, இதை விட வேறு என்ன இருக்கு?
நெய் தோசை, மசாலா தோசை,
ஓ, மற்றது சாதாரண தோசையும் இருக்கு, எல்லாமே வந்து இருக்கு.
சாதாரண தோசை.
உங்களுக்கு என்ன தோசை பிடிக்குமோ அந்த தோசையை நீங்கள் கேட்டு வேண்டுங்கோ.
ஓமண்ணா.
அதை விட இங்கே விசேட அம்சம் என்னன்னு சொன்னா சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் ஆரோக்கியமாகவும் இங்கே காணப்படுற உணவுகள் எல்லாமே வந்து கிடைக்கும். இது என்ன விடுறீங்க?
இது நெய் அண்ணா.
நெய்யும் விடுறது. இது நெய்யும் விட்டு பிறகு முட்டையும் விடணும்.
ஆமாம், முட்டை மேலே விடுறது.
ஆ, சரி சரி. இது என்ன விலை என்னக்கா?
முட்டை தோசை வந்தோன்னா 120.
முட்டை தோசை 120 ரூபா.
மிளகு தூள் உப்பு சேர்த்து ஆட் பண்ணுறது.
ம். மிளகு
மிளகு உப்பு சேர்த்து ஆட் பண்ணுறது.
ம் ம்.
சம்பல், இதுக்கு சம்பல் கொடுப்போம்.
இதுக்கும் சம்பளம் கொடுக்குறாரு. பாருங்க, இப்ப தோசை கம கமன்னு வாசம் வருது, அதோட சம்பளம் சேர்த்து வழங்கப்படுது. பாருங்க வாடிக்கையாளருக்கு.
எங்கள்ட்ட என்ன பாலப்பம், முட்டியப்பம், புளியனப்பம் இருக்கு.
ஓ ஓ ஓ
முட்டியப்பமும் பாலப்பம் புளியனப்பமும் சம்பளோட கொடுக்குறோம் நாங்கள்.
ஓ
மற்ற பொல் ரொட்டி இருக்கு, மற்றது பூரி இருக்கு.
ஓ பூரி இருக்கு.
ஓ,
இதில் விலையை முறுக்கா சொன்னீங்களேன்னு சொன்னா?
பூரி சம்பளோட ஒன்று 50 ரூபா.
ஓ
அதே மாதிரி தான் பொல் ரொட்டியும் பூரியோட சம்பளோட 50 ரூபா.
ஓ ஓ
மற்ற பாலப்பம் சோடி 50, புளியனப்பம் சம்பளோட 40 ரூபா, முட்டியப்பம் ஒன்று 100 ரூபா.
ம். ஆ ஆ, சரி சரி. இதான் இது மசாலா தோசைக்கு முதல் தோசை ஊத்துற மாதிரி தான் ஊற்றணுமா?
ஓமண்ணா.
ம். நினைக்கிறீங்க இப்போ இதான் மசாலா.
இது வந்தோன்னா மசாலா. மசாலா.
என்ன கறி இது?
இது வந்து உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு பிரட்டல் மாதிரி வச்சு
ஓ ஆ, உருளைக்கிழங்கு பிரட்டல் எல்லாம் செய்து பாருங்க. அதான் மசாலா வந்து வைக்க போயிடும்.
கொஞ்சம் தோசைமா கொஞ்சம் இதை முருக விட்டு மசாலாவை ஆட் பண்ணணும்.
ம் ம் ம். அடுத்து வைக்கணும். ம். ஒரு மசாலா தோசை என்ன விலை?
120 ரூபா அண்ணா.
120 ரூபா ஒரு மசாலா தோசை.
வேற கண்டாவளையா?